இந்த இரண்டையுமே இவர் முன்வைக்கிற பொழுது சேதாரம் திமுகவுக்கு தான்.
ம்
திமுக கூட்டணியின் வாக்கு வங்கி விஜய் வருகையால் சேதாரம் அடையும்.
ஓகே.
புரியுதுங்களா? இப்பொழுது சீமான் அவர் வந்து கடுமையான திமுக எதிர்ப்பாளர், அதிமுகவும் எதிர்ப்பாளர். என்ன மாதிரி தான் அதிமுகவை சாஃப்டாக எதிர்ப்பார், திமுகவை கடுமையாக எதிர்ப்பார்.
திமுக ரொம்ப கடுமையா இருக்கிறாரு.
காரணம் இதுதான், அதிமுக இப்போ ஆளுங்கட்சியாக இல்லை, திமுக ஆளுங்கட்சி, அதுக்காக கடுமையாக எதிர்க்கிறது. அப்போ சீமான் வந்து திமுக எதிர்ப்பு என்பது திமுக வாக்கை தான் பிரிக்கும்.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் இணைந்தார்கள் என்றால் அதிமுக பிஜேபி கூட்டணி வைத்தால் அது சேதாரம் அடையாது. இதுதான் this is my political arithmetic.
Okay.
நீங்கள் திமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணிக்கு சேதாரம் கிடையாது விஜய் வருகையால்.
ஓகே.
விஜய் வந்து நீங்கள் சீமானும் அவரோடு இணைந்து விட்டால் நிச்சயமாக திமுக கூட்டணிக்கு சேதாரம் நடக்கும்.
இவங்களுக்கு பலன் கிடைக்குமான்னு கேட்குறேன்.
இன்னும் பலன்.